வணக்கம். ஐந்தாம் கட்ட தேர்தல் நிறைவு பெற இருக்கிறது. 6, 7 புதிய பிரதமருக்கான தேர்தல் ஜூன் மாதம் 1ஆம் தேதியோடு நிறைவு பெறுகிறது. ஜூன் மாதமே நமக்கு எக்ஸிட் போல் ரிசல்ட்டுகள் வந்துவிடும். எனவே ஐந்தாம் கட்ட தேர்தலோடு பார்த்தால் ஒரே ஒரு கட்டம் தான் மிச்சம் இருக்கிறது என்றுதான் கொள்ள வேண்டும். தேர்தல் பரப்புரைகளும் ரொம்ப சூடாக போய் கொண்டிருக்கிறது. இதில் பிரதமர் மோடி, அமித்ஷா ஆகியோர் பேசுகிற எல்லா பேச்சுகளுமே நாட்டை பிளவுபடுத்துகிற வகையில் இருக்கிறது. மோடி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பேசுகிறார், ராகுல் காந்தி வெற்றி பெற்றால் அல்லது இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அயோத்தி ராமர் கோவில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை திருத்தி எழுதி விடுவார்கள், ராமர் கோவிலை புல்டோசர் வைத்து தரைமட்டம் ஆக்கி விடுவார்கள், புல்டோசரை எப்படி பயன்படுத்துவது என்பதை உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பிரதமர் பேசுகிற பேச்சா இது? சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு அயோத்தியிலே சர்ச்சைக்குரிய நிலத்தை இரண்டாக பிரிக்கிறது. ஒன்று ராமர் கோயிலுக்கு, இன்னொரு பகுதி இஸ்லாமியர்களுக்கு இடிக்கப்பட்ட பாபர் மசூதிக்கு இழப்பீடாக அவர்கள் அங்கு ஒரு மசூதி கட்டி கொண்டிருக்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை திருத்தி எழுதினால் கட்டி கொண்டிருக்கும் மசூதியை என்ன செய்வது? அது எப்படி ராமர் கோயிலை புல்டோசரை வைத்து இடிக்க முடியும்? சாலை ஓரத்தில் இருக்கிற சிறு சிறு கோவில்களை சாலை விரிவாக்கத்திற்காக அகற்ற அரசுகள் முனையும் போது நீதிமன்றத்துக்கு போகிறார்கள், தடை உத்தரவு வாங்குகிறார்கள். இதெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிற ஒரு விஷயம்தான். இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ராமர் கோவில், அதற்காக அயோத்தியிலே சர்வதேச விமான நிலையம், கட்டுமான வசதிகள் இவையெல்லாம் செய்த பிறகு ராமர் கோயிலை எப்படி இடிக்க முடியும்? அல்லது அமித்ஷா சொல்கிற மாதிரி அதை எப்படி பூட்டு போட்டு பூட்ட முடியும்? அதுக்கு பாப்ரி லாக் என்ற ஒரு பெயரும் வைக்கிறார். அதாவது பாபர் மசூதி பூட்டம். தேர்தலில் வரலாம் போகலாம், ஆனால் அதற்கு பிறகு இந்தியா இருக்கிறது, ஜனநாயகம் இருக்கிறது. இப்போது பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் நாட்டை துண்டாடும் போது, பிளவுபடுத்தும் போது, நிரந்தரமாக இரு சமூகங்களுக்கிடையே பகையை மூட்டும் போது தலையிட வேண்டிய தேர்தல் கமிஷன் எந்த தலையீடும் பண்ணவில்லை, ஆழ்ந்த நித்திரையில் இருக்கிறது. ஆக பிரதமர் எது வேண்டுமானாலும் பேசலாம் என்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறார். ஒரிசாவில் பேசும்போது ராமருக்கும் ஜெகநாதருக்கும் போட்டியை ஏற்படுத்தி வைத்தது நவீன் பட்நாயக், ஒரிசா மாநில முதல்வர். அதாவது அங்கு பூரி ஜெகநாதர் ஆலயம் ரொம்ப புகழ் பெற்றது. அதற்கு சில வருடங்களுக்கு முன்பு அந்த ஆலயத்தை அந்த சுற்றுப்புறங்களை எல்லாம் புனரமைத்து ஒரு பெரிய காரிடார், தாழ்வாரம் மாதிரி, பக்தி தாழ்வாரம், அது அமைப்பதற்கு ஏற்பாடுகள் நடந்தன. ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு முன்னதாக அது திறப்பு விழா நடத்தப்பட்டது.
ஒரிசா மக்களை பொறுத்தவரையிலே ஜெகநாதர் அவர்தான் வழிபடும் தெய்வம், அயோத்தி ராமர் கிடையாது. வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ரெண்டும் ஒன்றுதான். ஆனால் ஒரிசா மற்றும் அதை சுற்றியுள்ள மாநில பகுதிகளிலே, கல்கத்தாவிலே காளி எப்படியோ அப்படி ஒரிசாவுக்கு வந்து பூரி ஜெகநாதர். ஜெகநாதருக்கும் ராமருக்கும் எப்படி ஒரு மாநில முதல்வர் போட்டியை ஏற்படுத்த முடியும்? ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு பணியை அது நிறைவு பெற்று விட்டது. அதற்காக வந்து அந்த தாழ்வாரம் திறக்கப்படுகிறது. திட்டமிட்டு நிறைவு பெறாத ராமர் கோயிலில் தேர்தலுக்காக அவசர அவசரமாக கும்பாபிஷேகம் நடத்தி மூலவர் சிலையை பிராண பிரதிஷ்டை செய்தார்கள். அதை முழுமையாக எதிர்த்தது பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் இருக்கிற சங்கராச்சாரியார்கள் தான். பூரி சங்கராச்சாரியார்கள் இந்து மதத்தின் முக்கிய சங்கராச்சாரியார்களில் அவர் ஒருவர். இதெல்லாம் பிரதமருக்கும் கோபம். ஒரு விழாவுக்கும் வர மறுத்து விட்டார். ஏன் மறுத்தார் என்றால், ஆகம விதிப்படி சிலைக்கு உயிரூட்டவில்லை. ஒரு சிலை தெய்வத்தன்மை எப்போது பெறுகிறது என்றால் ஆகம விதிகளின்படி அதுக்கு உயிரூட்டம் செய்ய வேண்டும். பல சடங்குகள் இருக்கின்றன. அப்படியெல்லாம் செய்யாமல் சிலையை கொண்டு வந்து நிறுவி அதை பிரதமரே அதற்கு வந்து பூஜை செய்து நிறுவுவது என்பது ஆகம விதிகளுக்கு முரணானது. இது அவரது கருத்து. இந்து மத விற்பனர்கள் அனைவருமே இந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஜெகநாதர் ஆலயம் அப்படி அந்த ஆலய பக்தி தாழ்வார திறப்பு அப்படி நடக்கவில்லை. அதற்காக ஒரு அதுல இருக்கிற பல வாயில்களில் ஒரு வாயில் பூட்டப்பட்டது. பிரதமர் என்ன சொல்கிறார்? அந்த பூட்டப்பட்ட வாயிலை நாங்கள் திறப்போம் என்று. அதெல்லாம் பூட்டப்படுவதற்கு முன்பு எல்லா சடங்குகளும் செய்து அந்த உரிய மத அனுமதிகள் எல்லாம் பெற்றுதான் அது பூட்டப்பட்டது. அதுக்கு எந்த எதிர்ப்பும் வரவில்லை. அப்படின்றா அது எப்படி ஒரு தேர்தல் பிரச்சார பாயிண்டாக மாறும்? ஒரிசா மாநிலத்திலே பிஜேபி ஆட்சி அமைக்கும். 50 வருடம் வந்து நவீன் பட்நாயக் மாநிலத்தை பின்னு கொண்டு போய்விட்டார். இதுல வந்து நவீன் பட்நாயக் அவரது கட்சி இதுவரைக்கும் அது பிஜேபிக்கு ஆதரவு. பல்வேறு சட்டவிரோதமான விஷயங்களை எல்லாம் பிஜேபி அரசு லோக்சபாவிலும் ராஜ்யசபாவிலும் கொண்டு வரும்போது ராஜ்யசபாவில் பெரும்பான்மை இல்லாத காலகட்டத்தில எல்லாம் ஆதரவு கொடுத்தது நவீன் பட்நாயக்கும் ஆந்திராவிலே ஜெகன் அமைச்சரும், ஜெகன் முதலமைச்சரும் ரெண்டு பேருமே இப்போது பகைத்துக் கொள்கிறார்கள். இனி வந்து பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லாமல் கொஞ்சம் சீட்டு வேண்டும் என்ற நிலை வந்தால் நிச்சயமாக ரெண்டு பேரும் ஆதரவு தரமாட்டார்கள். இப்படி எப்படி வந்து சொந்த வீட்டிலேயே கொள்ளி வைத்துக் கொள்கிறார்கள் என்று உண்மையிலே அரசியலில் புரியவில்லை. அமித்ஷா ஒருபடி மேலே போய் சீதைக்கு பிரம்மாண்ட ஆலயம் கட்டுவோம் என்கிறார். சீதைக்கான ஆலயம் என்பது சீதை பிறந்த இடம், அது அலகாபாத்துக்கும் காசிக்கும் நடுவில் இருக்கிறது. அங்கு ஒரு பெரிய கோயில் ஏற்கனவே இருக்கிறது. ஆனால் சீதை பிறந்த இடம் மிதிலா, மிதிலை என்று தமிழ்ல வந்து கம்பராமாயணத்தில் வரும், மிதிலா என்று வட இந்தியாவில் சொல்கிறார்கள். அது இப்போது நேபாளத்தில் இருக்கிறது. ஆக அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம். சரி, பீகாரில் ஆலயம் கட்டுவதாக இருந்தால் ஏற்கனவே அங்கு ஒரு பெரிய ஆலயம் இருக்கிறது. எதற்கு திடீரென்று சீதைக்கு ஆலயம் அப்படி என்றால் ராமரை கைவிடுகிறீர்களா? அயோத்தி ராமர். இனி சீதை தான் வந்து பிஜேபி அரசை மீண்டும் வெற்றி பெற செய்ய முடியுமா? சீதைக்கு ஆலயம் என்று வந்தால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இது எனது அனுமானம். அதாவது பெண்கள் ஓட்டு வங்கி இப்போது பெரும்பாலும் ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் ஆதரவாக இருக்கிறது. அது அந்த வீடியோக்களை பார்த்தால் நன்றாக தெரிகிறது. பெண்கள் மத்தியில் பிரியங்கா காந்தி உரையாற்றும் போது ஒரு பெரிய எழுச்சி, super star of the election 2024 யார் என்றால் பிரியங்கா காந்தி. பெரிய எழுச்சி தெரிகிறது. ராகுல் காந்தி நேரடியாகவே கூட்டத்தில் இருக்கிற பெண்களிடம் உங்களது பெயர் என்ன என்றெல்லாம் மேடையிலேயே கேட்டு உரையாடுகிறார். அவருக்கும் ஒரு பெரிய எழுச்சி தெரிகிறது. எனவே பெண்கள் ஓட்டு வங்கி ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி பக்கம் சாய்கிறதோ என்று நினைத்து சீதைக்கு கோயில் என்பதை அமித்ஷா கையில் எடுத்திருக்கிறார். இது எனது அனுமானம். காரணம், சீதா மாதா ஒரு பக்தி எல்லாம் பெரிய அளவுக்கு உண்டு. சீதாராம் என்று வணங்குவார்கள் சில பகுதிகளிலே. ஜெய் சீதாராம் என்று வணங்க வேண்டும் என்று பிரதமரே ஒரு முறை சொல்லியிருக்கிறார். ஜெய் ராம் என்கிற கோஷம் வந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போர் கோஷம், அதெல்லாம் நாம் வந்து அந்த போரில் வெற்றி பெற்று ராமர் கோயில் அமைத்து விட்டோம், இனி ஜெய் சீதாராம் என்று தான் சொல்ல வேண்டும் என்று அவர் சொன்னார். அவரே அதை மறந்து விட்டார். இப்போது ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல மறுக்கிறார்கள், சொல்ல விடமாட்டேன் என்கிறார்கள், சொல்வதற்கு தடை விதிக்கிறார்கள் என்று மேற்கு வங்கத்திலே பேசுகிறார். ஆக இதுல வந்து அந்த முதல் கட்ட தேர்தலுக்கு பிறகு பாரதிய ஜனதாவுக்கு தொடர் பின்னடைவு என்கிற அந்த பொலிட்டிக்கல் ஃபீட்பேக் அது காரணமாகத்தான் இதுவரைக்கும் இந்த 5 கட்ட தேர்தலிலுமே இந்த அளவுக்கு ஒரு மத பிரிவினை, அப்புறம் இதே மாதிரியான வெறுப்பு பேச்சு, ஒரு பிரதமர் உள்துறை அமைச்சர் பேசுகிற எல்லா பேச்சுகளுமே வன்மையாக கண்டிக்கத்தக்கதாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒரே ஒரு நடவடிக்கை, வெஸ்ட் பெங்கால் முன்னாள் நீதிபதி அவர் ஏகப்பட்ட தீர்ப்பு அரசாங்கத்துக்கு எதிராக கொடுத்தார். கடைசியில தேர்தல் அட்டவணைக்கு முன்பாக பதவி ராஜினாமா செய்துவிட்டு பிஜேபியில் சேர்ந்து விட்டார். பிஜேபியில் சேர்ந்த உடனே அவருக்கு ஹைகோர்ட் முன்னாள் நீதிபதி, அவருக்கு உடனடியாக எம்பி சீட். அவர் வந்து மிக கடுமையாக மம்தா அவர்களே உங்களது விலை என்ன என்று கேட்கிறார் தேர்தல் கூட்டங்களில். சந்தோஷ் காலியிலே பெண்களுக்கு பணம் கொடுத்து இப்படி பேச வைத்தார்கள் என்கிற ஒரு வீடியோ பெரிய அளவுக்கு வைரலாக போகிறது.
மேற்கு வங்கத்திலே இந்த சந்தோஷ் காளி பெண்கள் கொடுத்த வாக்குமூலம் பெரிய அளவுக்கு வைரலாக போகிறது. 2000 ரூபாய் கொடுத்தார்கள் என்று அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள் பிஜேபி மீது. மம்தா பானர்ஜி அதை எடுத்து பேசுகிறார் கூட்டங்களிலே, தேர்தல் பரப்புரை கூட்டங்களில். அதற்கு எதிர்வினை ஆற்றுகிறேன் என்று உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி மம்தா அவர்களே, உங்கள் விலை என்ன, நீங்கள் போடுகிற மேக்கப் செட்டின் விலை என்ன என்று கேட்கிறார். அது இப்ப பிரச்சனையாகி புகாராகி தேர்தல் ஆணையம் போனால் போகிறது என்று அந்த முன்னாள் நீதிபதிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. நீங்கள் என்ன இப்படி பெண்களை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்கிறீர்கள் என்று. முன்னாள் நீதிபதியே இந்த அளவுக்கு இறங்கி விட்டார் அப்படின்றால் பிரதமரும் அந்த வழிதான். பிரதமர் போகிற பாதையில் தான் இவர்கள் போகிறார்கள். இதே மேற்கு வங்கத்திலே சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டம் 2019 அதை அவசரமாக கொண்டு வந்த போது மேற்கு வங்கத்திலே ஒரு பெரிய ஓட்டு வங்கி இருந்தது. நாமசூத்ரா, அப்புறம் மத்துவா, இதெல்லாம் ஷெட்யூல்டு காஸ்ட். மேற்கு வங்கத்தின் ஷெட்யூல்டு காஸ்டில் அது ரெண்டாவது பெரிய இடம், பாதிக்கு மேல. இவர்கள் ஒரு 100-150 வருடங்களாக இந்தியன் மெயின்லேண்டில் வசிக்கிறார்கள். அதாவது பிரிட்டிஷ் இந்தியாவில், அன்டிவைடட் இந்தியா, பாகிஸ்தான்லாம் அவங்க கிடையாது. இன்றைக்கு நம்ம ஈஸ்ட் பாகிஸ்தான் சொல்கிற பகுதிகளிலிருந்து அப்போது அது ஒரே இந்தியா குடியேறி 100 வருஷமாக ஒரு முப்பாட்டங்காலத்திலிருந்து இங்க வாழ்கிறார்கள். 2024 125 வருஷம்னே வச்சுக்கலாம். இவர்களுக்கு எந்த நாட்டில் குடியுரிமையும் கிடையாது. ஆனா அவர்கள் இந்தியர்கள். நமது குடியுரிமை திருத்த சட்டம், குடியுரிமை ஒரிஜினல் சட்டம் 1955-56 காலகட்டம். அதுல தெளிவாக இருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடையும் போது இங்கு இருந்தவர்கள், அதற்கு முன்னதாக இங்கு பிறந்து இங்கு அவர்கள் நேச்சுரலைசேஷன், இவர்களுக்கெல்லாம் குடியுரிமை இயல்பாக கிடைக்கிறது. நமக்கு குடியுரிமை என்பது நமக்கு இயல்பாக வருகிற விஷயம். அப்படி அவர்களுக்கும் வந்து விட்டது. அவர்கள் இந்திய குடிமக்கள் தான். ஆனால் பிஜேபி இல்லை, உங்களுக்கு இந்திய குடியுரிமை பெற்று தருகிறோம், அதுக்கு தான் இந்த சிஏஏ சட்டம் நாங்கள் தைரியமாக துணிந்து திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறோம், அதை எதிர்கட்சிகள்லாம் எதிர்க்கின்றன, ஓட்டு வங்கி அரசியல் என்று 2019 மேற்கு வங்கத்துல அவங்க பிரச்சாரம். பெரிய வேடிக்கை என்னன்னா, இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் இது வரைக்கும் 5-6 முறை திருத்தப்பட்டிருக்கு. முதல் திருத்தம் எனக்கு தெரிஞ்சு 1985ங்க, அசாம் ஒப்பந்தம், ராஜீவ்காந்தி காலத்துல. நான் பத்திரிகையாளர் 5 வருஷத்துல குடியுரிமை சட்டம் திருத்தப்படும் போதுதான் முதல் முதல்ல இதை பத்தி எல்லாம் படிக்கிறோம். என்னன்னா, அசாம்ல பெரிய கலவரம், அங்க இதே பிரச்சனைகள். ஸோ அதுக்கு ஒரு அமைதி ஒப்பந்தம், அதுல குடியுரிமை திருத்தம் இந்த மாதிரி செய்ய போறோம் என்று ராஜீவ்காந்தி பிராமிஸ் கொடுத்து, அது அப்படிதான் முதல் முதல்ல வந்துச்சு ஒரிஜினல் சட்டம், முதல் திருத்தம். பிஜேபி ஆட்சி 2003 திருத்திருக்காங்க வாஜ்பாய் கவர்மெண்ட். 2019 செய்யப்படுறது முதல் திருத்தம் இல்லை.
ஆனா மேற்கு வங்க மாநிலத்தின் ஓட்டு வங்கிக்காக அது முதல் திருத்தங்கிற மாதிரியே பிரச்சாரம் நடந்தது. என்ன ஒரு விசித்திரம் என்ன, எந்த திருத்தத்திலையும் இல்ல ஒரிஜினல் குடியுரிமை சட்டத்திலையும் மதங்கிற வார்த்தை கிடையாது. 2019 திருத்த சட்டத்துலதான் குறிப்பிட்ட நாடுகளிலிருந்து வந்த இந்து மற்றும் சில மதங்கள், இஸ்லாமியர்கள் கிடையாது என்று அதுல சேர்க்கப்பட்டது. அப்ப அது என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இதெல்லாம் நாமசூத்திரர்கள் மட்டுவா கம்யூனிட்டிக்காகவே பிரதமர் மோடி செஞ்ச ஏற்பாடு, இதுதான் பிரச்சாரம் 2019. அது எடுபட்டுச்சு. 40% ஓட்டு வெஸ்ட் பெங்கால்ல பிஜேபிக்கு 18 எம்பி சீட்டு. இப்போ அதுக்கு பிறகு 5 வருஷம் கழிச்சுதான் இப்ப சட்டம் இதுக்கு வருது, நோட்டிபிகேஷன் ஆகி விதிகள் வருது. விதிகள் வந்த பிறகு பார்த்தா இவங்களுக்கு பெரிய ஏமாற்றம். என்ன காரணம்னா, இவங்க ஏற்கனவே எந்த நாட்டுல குடியுரிமையோடு இருந்தாங்களோ அதுக்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். நாமசூத்திரர்களுக்கும் மத்துவாக்களுக்கும் என்ன ஆவணம் இருக்கு? அவங்க எல்லாம் பாட்ட முப்போட்ட காலத்துல இருந்து எங்க இருக்காங்களே, இங்க ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி இங்க எல்லாம் வச்சிருக்காங்க. அப்ப அவங்க வந்து எப்படி இந்திய குடிமகளே இல்லைன்னு சொல்லிட்டுல இந்திய குடி உரிமைக்கு அப்ளை பண்ணணுமா? அப்படி அப்ளை பண்ணும்போது ஆன்லைன்ல வந்து வேற டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணுமா? அவங்ககிட்ட ஏது டாக்குமெண்ட்? ஸோ பிஜேபி எங்களை ஏமாத்திருச்சுன்னு அவங்க சங்கம் சொல்லுது. இந்த வாட்டி வந்து வெஸ்ட் பெங்கால்ல பிஜேபிக்கு பழைய ஓட்டு கிடைக்காது. 300 பேருக்கு இப்போ வந்து குடியுரிமையை கொடுத்துருக்காங்க. ஷோ மாதிரி எல்லாம் குஜராத் இங்கெல்லாம் இருக்காங்க அவங்க, பாகிஸ்தான்ல இருந்து வந்த இந்து அகதிகள். அதை வச்சு ஒரு பெரிய பிரச்சாரம் நடக்குது. அந்த 300 பேர்ல ஒருத்தர் கூட நாமசூத்திரர்கள் இல்லை. எந்த நாமசூத்திரர்களுக்காகவும் மத்துவாக்களுக்காகவும் சட்டம் கொண்டு வரப்பட்டதாக 2019 சொல்லப்படுதோ 5 வருஷம் கழிச்சு அது எல்லாமே பகல் கனவுன்னு ஆயிடுச்சு. அவங்க இன்னும் சொல்ல போனா அவங்க சங்கம் நீங்க அப்ளையே பண்ணாதீங்கன்னு சொல்லிடுச்சு அவங்க சங்கத்து உறுப்பினர்களுக்கு. அந்த சங்கத்தை ஸ்தாபிச்சவர், மத்துவா கம்யூனிட்டியை ஸ்தாபிச்சவர், அவரோட ஒரு வாரிசுதாரர் பிஜேபி வேட்பாளர், நேர எதிராக இருக்கிற இன்னொரு வேட்பாளர், இப்படி வந்து அந்த பகுதி போர்க்களமாக காட்சியளிக்கிறது. ஆக தேர்தல் அரசியலுக்காக பிரிவினைவாதத்தை கையில் எடுப்பதுங்கிறது ஆபத்து. 2019 பிப்ரவரி மாதம் புல்வாமா தாக்குதல், அடுத்த 2 மாசத்துல தேர்தல். புல்வாமா தாக்குதல்ல இறந்த வீரமரணம் அடைந்த இராணுவ வீரர்களின் உடல்களை எல்லாம் அந்தந்த பகுதிகளுக்கு அனுப்பி பெரிய மெழுகுவர்த்தி ஊர்வலம், அப்புறம் பப்ளிக் ஹோமேஜ் இதெல்லாம் பண்ணி அது ஒரு தேர்தல் பாயிண்டாவே கொண்டு போனாங்க. அது பிறகு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி காஷ்மீர் கவர்னர், முன்னாள் கவர்னர் சத்யபால் வந்து ரொம்ப ஏமாத்திட்டாங்க, புல்வாமா தாக்குதலை பத்தி முன்கூட்டியே எச்சரிக்கை விட்டேன், ஆனா பிரதமரே இதை கண்டுக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு என்று அவர் போட்டு உடைக்க ஒரு interview, Karan Thapar interview, Karan Thapar ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், அதுல போட்டு அவர் உடைச்சிட்டாரு. அவ்வளவுதான், அவரு இடி சிபிஐ ரைடு.
புல்வாமா தாக்குதலை வச்சு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு, அதுக்கு பிறகு பாகிஸ்தானுக்குள்ள மஸ்குலர் டெமோக்ரஸி, மோடி இல்லாம இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது, 56 இன்ச்சு மார்பு, அவர் எப்பேற்பட்ட வீரர், சௌக்கிதார்னு அவர் சொன்னார் 2019. சௌக்கிதார்னா காவல்காரன், இந்த நாட்டுக்கே நான் தான் காவல்காரன். இங்க தமிழ்நாட்டுல அது எடுபடலை, இங்க காவல்காரன் எம்ஜிஆர், அதனால வந்து அது எடுபடலை. சௌக்கிதார் சோர் ஹைனாரு ராகுல் காந்தி, அதுவும் எடுபடலை. ஸோ மீண்டும் 303 சீட்டு பிஜேபிக்கு. இதுல இந்த தேசம் பாகிஸ்தான் அடிக்குது, புல்வாமா தாக்குதல், நாங்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு, நாட்டை பாதுகாக்க மோடி தான் ஒரே தலைவர். இன்னைக்கு அந்த உத்தி எடுபடுதான்னா இல்லை. என்ன காரணம்னா, இன்னைக்கு இருக்கிற உண்மையான பிரச்சனை வேலையின்மை, விலைவாசி உயர்வு, உள்ளூர் பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவு, இப்படி பல பிரச்சனைகள். அதுல தேசபக்தி, அயோத்தி ராமர், சீதைக்கு கோவில், இந்த மாதிரி பிரச்சனைகள் பின்னுக்கு தள்ளப்படுது. உத்தரப்பிரதேசக்காரங்களை அவமதிக்குது தமிழ்நாடு. என்னன்னா, உதயநிதி சனாதன தர்மம் பத்தி பேசுனது உத்தரப்பிரதேச மாநிலத்தை வந்து அவமதிப்பதற்கு சமம் என்று பிரதமர் பேசுறார். அப்ப இது தேர்தல் இங்க சவுத்துல நடக்கும் போதெல்லாம் பேசியிருக்கணும். இப்ப நார்த்ல தேர்தல் நடக்கும்போது மாநிலத்தை அவமதிக்கிறாங்க, தென்னிந்தியர்கள் வட இந்தியர்களை அவமதிக்கிறார்கள்னு ஒரு புதுசா ஒரு குண்டு மாதிரி போடுறாரு. அது எப்படி நம்புவாங்க? அங்க பீகார்ல இருந்தும் உத்தரப்பிரதேசல இருந்தும் ஏராளமான பேர் தமிழ்நாடு, கேரளா, பல்வேறு தென் மாநிலங்களுக்கு வந்து பணியாற்றுறாங்க. மீன்பிடித்தல், கட்டுமானம், விவசாயம் எல்லாத்துலயுமே பணியா அவங்க வேலை பார்க்குறாங்க. அப்ப இங்க நம்ம என்ன வசதியை செஞ்சு கொடுக்குறோம், எவ்வளவு பெரிய சுகாதார கட்டமைப்பு இருக்கு, எவ்வளவு ஸ்கூல் ஃபெசிலிட்டி இருக்கு, எல்லாமே அவங்களுக்கு தெரியும்ல. அப்ப தென்னிந்தியர்கள் வட இந்தியர்களை அவமதிக்கிறார்கள்னு மோடி சொல்றது, அது எப்படி அவங்க சிரிப்பாங்கல்ல கேட்டுட்டு, அது எப்படி அவமதிக்க முடியும்? இன்னும் சொல்ல போனா பீகார்ல இருந்தும் உத்தரப்பிரதேச இருந்து கட்டுமான தொழிலாளர்கள் வரலன்னா இங்க தமிழ்நாட்டுல ரியல் எஸ்டேட் தொழிலே இல்லாம போயிடும், கட்டுமானமே இருக்காது. அவங்கள நமக்கு தேவை. நீங்க ஊர் பக்கம்லாம் வந்தீங்கன்னா நிறைய கடைகளே போட்டு வந்தோம், உங்களுக்கு ஏதாவது வட மாநில தொழிலாளர்கள் வேணுமா அணுகவும் அப்படின்னு போட்டு ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க. விவசாய வேலைக்கு வந்தாச்சு. காவிரி ஆத்தங்கரையில மீன் பிடிச்சிட்டு ஏராளமான பீகார்காரங்க இருக்காங்க. அதெல்லாம் அவருக்கு தெரியுமான்னு தெரியல. அப்போ தேர்தல், ஐந்தாம் கட்ட தேர்தல் உத்தரப்பிரதேசத்துல நடக்குதுன்னா பிரதமர் மோடி கையாளுற ஆயுதம் என்ன? உத்தரப்பிரதேசக்காரங்களை தமிழ்நாட்டுக்காரங்க அவமதிச்சுட்டாங்க, வட இந்தியர்களை தென்னிந்தியர்கள் அவமதிக்கிறாங்க, நம்மளை நசுக்கிறாங்க. இப்படி அவர் பிரதமர் பேசுறது. உள்துறை அமைச்சர் சீதைக்கு கோயில் கட்டுவோம், இப்படி அவர் உள்துறை அமைச்சர் பேசுறது. இடையில வரிசையா டெல்லியில தீ விபத்து நடக்கு, உள்துறையில பெரிய தீ விபத்து, பெரிய பாதுகாப்பு நிறைந்த ஒரு block area, north block south பிளாக்னு சொல்லுவாங்க. IT department முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் தீ பிடிக்குது.
77ல இந்திரா காந்தி அம்மா வெறும் 4 நாள்ல தேர்தலை முடிச்சாங்க. 4 டேஸ் தான் 77 லோக்சபா தேர்தல். நான் பஞ்சாப்ல இருக்கேன். அமிர்தசர்ல இருந்து டெல்லிக்கு ட்ரெயின்ல வந்து, டெல்லியில இருந்து ஜிடியை பிடிச்சி சென்னைக்கு வந்து, சென்னையில இருந்து ராக்போர்ட்டையோ எதையோ பிடிச்சி திருச்சிக்கு வந்து சேர்றதுக்குள்ள தேர்தலே முடிஞ்சு போச்சு. 4 நாள். 7 கட்ட தேர்தல் 2 மாசம் நடத்துறோம். தேர்தல் தோல்வின்னு இந்திரா காந்தி அம்மாவுக்கு தெரிஞ்சிருது. 3வது நாள் அந்த இதுலயே அவங்களுக்கு ஃபீட்பேக் என்ன, எல்லாருமே சர்வே எடுத்துக்கிட்டே இருக்காங்க. டெல்லியில ஏராளமான ஃபைல்கள் எரிக்கப்பட்டன. பின்னால மொரார்ஜி தேசாய் பிரதமரான பிறகு அதுக்கு பிறகு விசாரணை நடந்தது. கடைசியில பார்த்தா எமர்ஜென்சி சம்பந்தப்பட்ட ஜனாதிபதி கையெழுத்து போட்ட கோப்பே இல்லாம போச்சு, காணும். ரொம்ப வருஷம் கழிச்சு, 20 வருஷம் கழிச்சு பழைய ஆர்கிவ்ஸ்ல இருந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை ஏதோ ஒரு ஆங்கில பத்திரிகை நிருபர் அதெல்லாம் தோண்டி எடுத்து அது பிரசுரம் பண்ணார். அது எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்றதுக்காக பிரதமர் அலுவலகத்துல இருந்து போன கடிதம், அதுக்கு ஜனாதிபதி அலுவலகத்துல வந்த பதில், எவ்வளவு முக்கியமான டாக்குமெண்ட். 1975 ஜூன் மாசம் எமர்ஜென்சி டிக்ளரேஷன். இந்த தேர்தல் ரிசல்ட்லாம் வந்து அடுத்த ஒரு 20 நாள் 15 நாளைக்குள்ள எமர்ஜென்சி டிக்ளேர் ஆகி பொன்விழாவை நோக்கி போறோம். இப்ப மீண்டும் நம்ம அதை பத்தி பேச வேண்டியது இருக்கு. என்ன காரணம்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இப்ப நடக்கு. கோப்புகள் எரிக்கப்படுகின்றன. கோப்புகள் தூசி தட்டப்படும்னு கலைஞர் சொல்லுவாரு. இங்க கோப்புகள் எரிக்கப்படும். அப்ப ஏன் தோல்வி பயம் வந்துருச்சா என்னன்னு தெரியல. தோல்வி கண்ணெதிர மிரட்டுதா? இப்படியான கேள்விகள் இருக்கின்றன. அடுத்தடுத்த கட்ட தேர்தல்களில் இந்த கேள்விகளுக்கு விடை கிடைக்கணும். ஆனா மிச்சம் இருக்கிறது என்ன, ஒரே ஒரு கட்டம் தான், 6ஆம் கட்டம். 7ஆம் கட்ட தேர்தல் வந்து அது முடிஞ்ச உடனே எக்ஸிட் போல் வர்றதுனால ஒரு சில கணிப்புகள் நம்மால் போட்டு விட முடியும். எல்லாவற்றையும் வைத்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.